Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, மணி சேவிங்ஸ் நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்ற வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து நீங்கள் எப்படி மணி சேவ் பண்ணுறீங்க, நீங்கள் எப்படி கோல்டு வாங்குறீங்க, உங்களால் எப்படி வாங்க முடியுது, இது பாசிபிளே கிடையாது, உருட்டு உருட்டுறீங்க, இது எல்லாமே வந்து கமெண்ட்ல கேட்குற கேள்வி தான். எனக்கு எந்த விதமான அவசியமும் கிடையாதுங்க, உருட்டுறது இதெல்லாம் அவசியம் கிடையாது. இந்த மாதிரியெல்லாம் கேள்வி எதுக்கு கேட்குறீங்களோ எனக்கு தெரியல. அதாவது வந்து உழைக்கவே முடியாதவங்க தான் வந்து இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து கேட்பீங்க. நான் எப்பொழுதுமே உங்களுக்கு ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். நான் எப்படி வந்து மணி சேவ் பண்ணிட்டு இருக்கேன், நான் எப் என்ன வேலை பண்ணுறேன்றது டீட்டெயிலாக வந்து என்னுடைய எல்லா வீடியோஸ்லையுமே நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். ஆல்ரெடி வந்து நான் வந்து நிறைய மணி சேவிங்ஸை பற்றி நான் எப்படியெல்லாம் வந்து கோல்டு வாங்குறேன் அப்படின்றத டீட்டெயிலாகவே சொல்லியிருந்து கூட இதே கொஸ்டின்ஸ் தான் கேட்குறீங்க. நீங்கள் எப்படி தான் உங்களால் காயின்ஸ் வாங்க முடியுது, கோல்டு காயின்ஸ்லாம் வாங்கி சேவ் பண்ண முடியுது, இப்போ தானே வந்து மூணு கிராம் காயின்ஸ் வாங்கியிருந்தீங்க, மறுபடியும் எப்படி வந்து நாலு கிராம்ஸ் காயின்ஸ் வாங்குனீங்க, டூ கிராம்ஸ் காயின்ஸ் வாங்குனீங்க அப்படிலாம் கேட்குறீங்க. அதாவது நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, எனக்கு வந்து அமௌண்ட் வந்து எப்பொழுதுமே வந்து நான் வந்து சேவ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி உழைப்பு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அதனால மட்டும்தான் என்னால் வந்து எல்லாமே வந்து வாங்க முடியுது. இது நீங்கள் எத்தனை வீடியோ கேட்டாலுமே அத்தனை வீடியோலையுமே இந்த பதிலை தான் நான் சொல்லுவேன். தயவு செய்து என்னுடைய வீடியோஸில் நான் மணி சேவிங்ஸை பற்றி போட்டிருக்கிற வீடியோஸ் எல்லாமே போய் பாருங்கள். அப்படி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து புரியும். புரிதலே இல்லாமல் ஒரு கேள்வியை கேட்கும்பொழுது நான் என்ன பதில் சொல்ல முடியும்? ஒரு சார் வந்து கேட்டிருக்காரு, நீங்கள் வந்து காயின்ஸ் வந்து இவ்வளோ வாங்குறீங்க, நீங்கள் காயின்ஸ் வாங்குறது வந்து இது வந்து பார்ட் டைம் ஜாப்பில் வந்து இவ்வளோலாம் வாங்கவே முடியாது, இது சாத்தியமே கிடையாது, உருட்டுறீங்க அப்படின்லாம் பேசுறீங்க. இது என்னதான் வார்த்தைகள் என்றது எனக்கு ஒன்றுமே புரியல. உருட்டு அப்படிலாம் பேசுறது வார்த்தைகள் என்னன்னு தெரியல. ஒரு ஆணா இருந்துக்கிட்டு நீங்க இப்படி பேசலாமா? அப்போ உங்களுக்கு என்ன அப்படின்னா உழைப்பு மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை போலக்குது. அதனாலதான் நீங்க என்ன இந்த மாதிரி ஒரு கேள்வி கொஸ்டின்ஸ் எல்லாமே வைக்கிறீங்க. நான் என்ன பொறுத்த வரையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்குது அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே வந்து அதுல வந்து ஒரு எனக்கு தூக்கத்தை தவிர மற்ற நாள் மற்ற நேரங்கள் எல்லாமே உழைச்சிக்கிட்டு தாங்க இருக்கிறேன். அதனால தாங்க என்னால் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியுது. எறும்பு போல வந்து சுறுசுறுப்பாக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேமிச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எல்லாமே வந்து சாத்தியம் தாங்க. எதுவுமே சாத்தியம் படாதுன்றது ஒன்றுமே கிடையாது. நான் என்ன மணி சேவ் பண்ணுறேன் அப்படின்னா, நான் வந்து ஆல்ரெடி சொல்லிட்டேன், நான் வந்து ரைட்டிங் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அந்த ரைட்டிங் ஒர்க் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக வந்து இப்போ வந்து நான் இருக்கிற பிளேசஸ் வந்து வேற, இப்போ நான் இருக்கிற இடத்துல மட்டும்தான் அந்த ஒர்க் இருக்குது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த ஒர்க்கை வந்து நான் எப்படி வந்து சொல்ல முடியும் அப்படின்றது எனக்கு தெரியல. ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க, ஒரு ப பதவியில் இருக்கிறவங்களுக்கு நான் வேலை பார்த்து கொடுக்குறேன். அப்படி எனக்கு அதாவது வந்து அந்த வேலைக்கு ஒருத்தரை தான் வந்து அவங்க வந்து சூஸ் பண்ணி இந்த வேலையை பார்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு சேலரி கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும் போது உங்களுக்கு நான் ரெஃபர் பண்ண முடியாது என்னால். அதை நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்லிடுறேன். ரைட்டிங் ஒர்க்குனா நீங்கள் எப்படி நினச்சிக்கிறீங்க அப்படின்னா வேற ஏதோ மாதிரி நினச்சிக்கிறீங்க. அப்படி கிடையவே கிடையாது. ரைட்டிங் ஒர்க்குனா ஒரு ஆஃபீஸில் இருக்கிறவங்களுக்கு நான் ஒர்க் பண்ணி கொடுக்குறேன். அது மூலியமா வர இன்கம்ல வந்து நான் வந்து கோல்டு காயின்ஸ் வாங்குறேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ப்ராடக்ட் ஹோம்மேடு ப்ராடக்டாக வந்து விம் லிக்விடு லை அதாவது வந்து ஒரு ஒரு கெமிக்கல்ஸ்க்கு வந்து என்னென்னலாம் தேவைப்படுமோ, அதாவது வந்து விம் லிக்விடு, பாத்திரம் க பாத்திரம் கழுவுறதுக்கு, அதே போல் துணி துவைக்கிறதுக்கு லிக்விடு, அதே போல் வந்து வீடு ஃப்ளோர் வந்து க்ளீன் பண்ணுற லிக்விடு எல்லாமே வந்து எல்லா லிக்விடுமே நானே வந்து ஹோம்மேடாக பண்ணி அதுவுமே கடைங்களுக்கு கொண்டு போய் இல்லை பக்கம் அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு கொடுத்து அந்த மாதிரி மணி வந்து நான் வந்து சேவ் பண்ணிட்டு இருக்கேன். அவங்களுக்கெல்லாம் கொடுத்து அந்த இன்கம்லாம் வருது இல்லையா, அதையும் வந்து சேவ் பண்ணிட்டு இந்த மாதிரி வந்து தங்கங்களை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன். அதுக்கு அடுத்தது நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா குக்கிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். இது எல்லாமே வந்து ஒரு ரெண்டரை வயசு குழந்தை இருக்கிற என்னால் சாத்தியப்படுத்த முடியுது அப்படின்னா உழைக்கணும்னு நினைக்கிறது தாங்க மனசு. உழைக்க முடியவே முடியாது, நம்மளால வந்து எந்த வேலையும் செய்ய முடியாதுன்றவங்க வந்து அடுத்தவங்கள கேலி கிண்டல் பண்ணிட்டு இப்படிதான் உட்காந்துட்டு இருப்பீங்க. இதுதான் நான் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து இதுல வர இன்கம். அதுக்கு அடுத்தது எங்க ஹஸ்பண்ட் வந்து அவங்க வந்து ஒரு பிரபலமான வந்து பிரைவேட் கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வர இன்கம்ல வந்து எனக்கு வீட்டு செலவுக்குன்னு கொடுக்கறதுல அதுல வந்து எவ்வளோலாம் சிக்கனை படுத்த முடியுமோ அந்த சிக்கனத்தை படுத்தி அதுல வர அமௌண்ட்டை வந்து பாத்தீங்க அப்படின்னா எது எதெல்லாம் குறைக்க முடியுமோ எது எதெல்லாம் கூட்ட முடியுமோ கூட்டி குறைச்சி அதுல வர அமௌண்ட்டை எடுத்து வச்சு அதுலயுமே வந்து கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன். இப்படி தாங்க நான் பண்ணிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாத்தீங்க அப்படின்னா கடன் வந்து நான் எங்கேயுமே வாங்கவே மாட்டேங்க. கடன் வாங்குறது வந்து எனக்கு சுத்தமாவே வந்து சின்ன வயசுல இருந்தே பிடிக்கவே பிடிக்காது. அந்த கடன் வந்து வாங்கவே மாட்டேன். கடன் வாங்கினோம் அப்படின்னா அதை வந்து நம்மளுக்கு மனசளவுல வந்து ரொம்பவே மன மன உடைச்சலா இருக்கும். அதனால வந்து நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. ஒரு பத்தாயிரம் ரூபாய் சேலரி இருந்துச்சுன்னா கூட போதும். அதுல ஒரு பத்தாயிரம் ரூபாய் சேலரி வருது அப்படின்னா நீங்க அதுல ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து வைங்க. மீதி எட்டாயிரம் ரூபாய் இருக்குது அப்படின்னும் போது அந்த எட்டாயிரம் ரூபாய்க்குள்ள என்னென்னலாம் சிக்கனை படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு சிக்கனை படுத்தி உங்களோட குடும்பத்தை நடத்திட்டு போனீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து வைக்கிறீங்க இல்லையா, அந்த அமௌண்ட்டே வந்து ஒரு பெரிய தொகையா மாறும் பொழுது நீங்களுமே வந்து உங்களால முடிஞ்ச தேவைகளை பூர்த்தி பண்ணிக்க முடியுங்க. இதுதாங்க நான் எல்லா வீடியோலையுமே நானுமே சொல்லிட்டு இருக்கேன். நம்மளால முடியாதது முடியா முடியவே முடியாதுன்னு எதையுமே சொல்லவே சொல்லாதீங்க. கண்டிப்பா எல்லாருக்குள்ளயுமே வந்து ஒரு திறமைகள் இருக்கும். அதே போல எல்லாருமே ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. எல்லாருக்குமே திறமைகளை வெளிப்படுத்துங்க. அப்படி இருந்தா மட்டும்தான் ஒரு இன்கம் வந்துச்சு அப்படின்னா தான் சேவ் பண்ண முடியும். சேவிங்ஸ்ன்றது வந்து ரொம்பவே ஒரு நல்ல விஷயம். எப்பொழுதுமே சேவ் பண்ணாத மனிதர்கள் வந்து இந்த உலகத்துல கம்மியா இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து சேவிங்ஸே ஒரு குடும்பத்துல இல்லை அப்படின்னா அந்த குடும்பத்துல வந்து பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது வருங்க. அதனால வந்து உங்களுக்கு வர வருமானத்துல ஒரு இருபது பர்சன்ட் வந்து நீங்க சேவிங்ஸ்க்காக எடுத்து வைங்க. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா செலவு பண்ணதை போய் மீதி நான் வந்து சேவ் பண்ணணும்னு நினைக்க மாட்டேன். சேவ் பண்ணதை போய் மீதியை தான் செலவு பண்ணணும்னு நினைப்பேங்க. அப்படிதான் நான் பண்ணிட்டு இருக்கேன். அதனாலதான் என்னால வந்து மாசத்துல இவ்வளோ காயின்ஸோ இவ்வளோ கோல்டோ என்னால வாங்க முடியுது. உங்களுக்குமே வந்து அதை வெளிப்படையா காமிக்க முடியுது. இதுல எந்த விதமான வந்து எந்த விதமான ஒரு இதுவுமே இல்லை. நீங்கெல்லாம் வந்து சொல்ற அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கிண்டலும் கேலியுமா பண்ற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. ஏன்னா எப்பொழுதுமே வந்து கிண்டல் பண்றவன் அதே இடத்துல தான் இருப்பான். அந்த கிண்டல்லையும் அந்த விமர்சனத்திலிருந்து வெளியே, அதாவது விமர்சனம் வாங்கிட்டு வெளியே வரவங்க வந்து எப்பொழுதுமே மேலதான் இருப்பாங்க. இதை நான் எல்லா வீடியோலையுமே நான் சொல்றேன். அந்த மாதிரி தான் ஒரு சார் வந்து எப்பொழுதுமே வந்து வீடியோஸ் வந்து கோல்டு காயின்ஸ் வீடியோஸ் போட்டாவே வந்து அந்த சார் வந்து ரொம்பவே கிண்டலாவே பேசுறாரு. அது வந்து ஒரு ஆணா இருந்துட்டு இப்படி வந்து ஒரு லேடிஸ் குடுக்க ஒரு லேடிஸ் போடுற வீடியோல வந்து பேசுவாங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. சார், உங்க ஒய்ஃபுக்குமே நீங்க சொல்லி கொடுங்க. சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க குடும்பம் எப்படி நடத்தணும் அப்படின்றத நீங்க சொல்லி கொடுங்க. உங்களுக்கு வந்து நான் இது மட்டும் தான் நான் சொல்லுவேன், மத்தவங்களை பார்த்து கிண்டல் பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அதுக்கு அடுத்தது வந்து ஒரு மேம் கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்டதுல எந்த தப்புமே கிடையாது. அவங்க எப்பொழுதுமே அவங்க எப்பயுமே கரெக்டாக தான் கேட்டிருக்காங்க. அதனால அவங்கள பத்தி இதுல எதுவும் இல்லை. மேம் எப்படி வந்து நீங்க இப்பதான் வாங்குனீங்க, இதுக்கு அடுத்தது எப்படி வாங்கியிருக்கீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அந்த மேம் கேட்டதுக்கு கொஸ்டினுக்கு இப்போ நான் ஆன்சர் பண்றேன். நான் எப்படி வாங்கினேன் அப்படின்னா, அதாவது வந்து நான் ஃபர்ஸ்ட் வந்து கோல்டு வந்து அந்த காயின் வந்து மூணு கிராம் வாங்கிட்டேன். என்னுடைய அமௌண்ட் வந்து கொஞ்சம் வெளியே இருந்தது. ஒருத்தவங்களுக்கு வந்து கடனாக நான் கொடுத்துருந்தேன். அந்த கடன் கொடுத்த அமௌண்ட்டை வந்து அவங்க வந்து எனக்கு என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து சென்ட் பண்ணிட்டாங்க. சென்ட் பண்ணதுக்கு அப்புறமா அன்னைக்கு கோல்டு ரேட்டு கம்மியாக இருந்ததுனால தான் மேம் நான் அடுத்தது வந்து அந்த காயின் மறுபடியும் போயிட்டு ஒரு மூணு கிராம்ஸோ ஏதோ நாலு கிராம்ஸ் காயின்ஸ் காமிச்சேன்னு நினைக்கிறேன். அதை நான் வாங்க முடிஞ்சது என்னால். ஏன்னா அது நம்ம கையிலேயே வந்து அமௌண்ட்டாக வச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த அமௌண்ட் வந்து நமக்கு அமௌண்ட்டாக மட்டும்தான் இருக்கும், கோல்டாக மாற்றவே முடியாது. இப்போ வாங்க, நான் ரொம்ப நிறைய பேசிட்டேன். இப்படி தான் என்னால் என்னால் சேவ் பண்ண முடிகிற மெத்தடை நான் சொல்லிட்டேன். இதுக்கு அடுத்தது என்னால் என்னென்னலாம் வந்து எது எதெல்லாம் சேவ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, அந்த கைவினை பொருட்கள் அந்த மாதிரியெல்லாம் வந்து ஏதாவது செஞ்சு அந்த மாதிரியெல்லாம் வேலைகள்லாம் கூட நீங்கள் செய்யலாம். அப்புறம் டைலரிங் ஒர்க்கு இந்த மாதிரி ஒர்க்கு பண்ணி அதில் வந்து ஒரு ப்ளவுஸ் இப்போ ஸ்டிச் பண்ணாவே வந்து ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூபா கூட வாங்குறாங்க. அதுவுமே வந்து ஒரு நாளைக்கு நல்ல இன்கம் தான். டியூஷன் எடுக்கலாம், படிச்சிருந்தீங்கன்னா டியூஷன் எடுக்கலாம். ஒரு பத்து பிள்ளைங்களுக்கு டியூஷன் எடுத்தீங்க அப்படின்னா அதில் ஒரு இன்கம் வரும். அந்த மாதிரி உங்களை சுற்றி என்னென்ன வேலைகள் பண்ணால் இன்கம் எடுக்கலாம் அப்படின்றத கற்றுக்குங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஷோ பண்ணியிருக்கிறது இல்லை எல்லாத்துலேயுமே வந்து நான் வந்து ஒரு உண்டியல் கிடையாது, இத்தனை உண்டியல்லையுமே வந்து சேவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சில்லற சில்லறை காசுகள் கூட சேவிங்ஸ் பண்ணுவேன். கடைக்கு போயிட்டு வந்தாலும் அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போயிட்டு வந்தாலுமே கொடுக்குற ஒவ்வொரு சில்லறையுமே வந்து போட்டு வச்சோம் அப்படின்னா இந்த சின்னதுன்னு நினைக்கிறோம், ஆனால் இதுவே வந்து ஒரு பெரிய தொகையாக தான் நமக்கு மாறுங்க. இதுலேயே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்து சேஞ்சஸ் இருக்குது. இன்னமும் இந்த பாட்டில் நிறையணும் அப்படின்றதுக்காக நான் அப்படியே வச்சிருக்கேன். இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த உட்டன் பாக்ஸ்லையுமே வந்து அமௌண்ட்டை வந்து நான் சேவ் பண்ணி இந்த மாதிரி வந்து hundred rupees two hundred rupees அப்படின்னு சொல்லிட்டு பாட் பாட்டாக வந்து சேவ் பண்ணி இந்த மாதிரி நான் வச்சிருக்கேன். இப்படியெல்லாம் சேவ் பண்ணும்பொழுது எப்படிங்க வாங்காம நம்மளால இருக்க முடியும் சொல்லுங்க? நான் அந்த மாதிரி தாங்க என்னை பொறுத்தவரையும் எல்லாத்துலேயுமே சேவ் பண்ணுவேன். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டி போட்டிருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஃப்டி போட்டிருக்கேன். இதெல்லாம் கூட சேவிங்ஸ் பண்ணிட்டு இருக்கேங்க நான். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்குது. இந்த உட்டன் பாக்ஸில் வந்து நான் வந்து இந்த மாதிரி வந்து சேவ் பண்ணி வச்சிருக்கேன் அமௌண்ட்டுங்க. இதில் வந்து டோட்டலாக வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து இது நான் சேவ் பண்ணி வச்சிருக்கேன். என்னுடைய நேரங்களில் வந்து எனக்கு வர இன்கம்மை வந்து ஒரு பகுதியை வந்து இந்த பாக்ஸில் கொண்டு வந்து வச்சிருவேன். வச்சுட்டு இந்த பாக்ஸில் இருக்குது அப்படின்றத கூட நான் மறந்துடுவேன். அந்த அளவுக்கு வைக்கும் பொழுதுனால தான் நமக்கு இந்த அமௌண்ட் வந்து நமக்கு சேர்ந்துக்கிட்டே வரும். இது என்னைக்காவது ஒரு நாள் வந்து நம்ம கஷ்ட கா நேரத்தில் வந்து இது கை கொடுக்கும். அந்த மாதிரி தான் வந்து இந்த உட்டன் பாக்ஸில் வந்து நான் இந்த மாதிரி வந்து ஒரு அமௌண்ட் வந்து கிட்டத்தட்ட வந்து கரெக்டாக இதில் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்குதுங்க. இப்போ இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த காசை வந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா அது கோல்டு காயினாக வாங்கி அதை வந்து கோல்டில் மாற்றி சேவ் பண்ணி வச்சிருக்கேன். அப்புறம் வந்து எஃப்டி போட்டிருக்கேன். எஃப்டியில் வந்து ஒரு அமௌண்ட் வருது. அந்த அமௌண்ட்டை கொண்டு வந்து அதுலேயும் கோல்டில் தான் போடுறேன். இப்போ ஆர்டி போட்டிருக்கேன். ஆர்டி முடிஞ்சிச்சு அப்படின்னா அதுவுமே வந்து கோல்டில் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன். இப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் பொழுது எனக்கு ஏன் கோல்டு காயின் வாங்க முடியாது நீங்கள் நினைக்கிறீங்க? இப்படி தானே நான் சேவ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த ரெண்டு பாக்ஸ்லையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுலையுமே வந்து கேஷஸ் தான் வச்சிருக்கேன். இதுலையுமே வந்து இதுலையுமே நோட்டு, அதே போல் இதுலையுமே நோட்டு இந்த மாதிரி வச்சிருக்கேன். இதில் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இதில் எவ்வளோ வச்சிருக்கேன்றதை நான் காமிக்கிறேன். ஏன்னா இது ஓப்பன் பண்ணி காமிக்கணும், வீடியோ இப்போ லென்த்தாக போயிடுச்சு. இப்படி தான் மணி சேவ் பண்ணுறேன். இன்னொரு வீடியோவில் மறுபடியும் நான் டீட்டெயிலாக வந்து மணி சேவிங்ஸை பற்றி பேசுகிறேன். இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்களும் சேவ் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த கண்டென்ட் பிடிச்சது அப்படின்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யாருமே வந்து சேவ் பண்ணாமல் இருந்துராதீங்க. சேவ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காலத்தில் சேவிங்ஸ் பண்ணீங்கன்னா மட்டும்தான் லைஃப்பில் வந்து மேலே போக முடியும். ஏதாவது வந்து உங்களுக்கு உங்களுக்கு முடிஞ்சதை வாங்க முடியும். அடுத்தவங்கள கிண்டல் கேலியும் பண்ணுறதை விட்டுட்டு நீங்கள் எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டை வந்து கசைச்சி பிழிச்சு நீங்களும் சேவ் பண்ண கற்றுக்குங்க. நான் ஏதாவது தப்பாக இந்த வீடியோவில் பேசி இருந்தது பேசி இருந்தேன் அப்படின்னா மன்னிச்சிடுங்க. ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா உங்களுடைய லைக்கும் உங்களுடைய கமெண்ட்டும் தான் எனக்கு மோட்டிவேஷனல். கண்டிப்பாக வந்து எனக்கு அது மட்டும் செஞ்சிருங்க. கமெண்ட்டும் லைக்கும் மட்டும் போட்டுருங்க. Thank you so much.